வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. காலைல ஒரு 25 26 ரவுண்டு வாக்கிங் போனேன். சார் இப்போ வந்து வீட்டில் தான் உட்காந்தேன். சரி கொஞ்சம் டைம் கிடச்சிது, வாக்கிங் போகலான்னு வந்தேன். ஆக்சுவலாக வந்திருக்க மாட்டேன். எதுக்கு வந்தேன்னு சொன்னீங்கன்னா சிரிப்பீங்க. பையன் வேலைலேருந்து வந்தான், வரப்போ மசாலா வடை வாங்கின்னு வந்துட்டான். வேணாண்டா, நான் கஷ்டப்பட்டு காலைல வாக்கிங் போகிறேன், மசாலா வடைலாம் சாப்பிட்டா கொலுன்னு சாப்பிட்டாடி சாப்பிட்டாடி உயிர் எடுத்துட்டான். 2 மசாலா வடை சாப்பிட்டேன். அந்த மசாலா வடை என்ன ஆயில் பண்ணாங்கன்னு தெரில, அது கொஞ்சம் கரையும் இல்லையா, அது ஒரு 10 ரவுண்டு 15 ரவுண்டு வாக்கிங் போகலான்னு வந்தேன். வேணான்னா கேட்க மாட்டேங்கிறான். சரி கொடுத்துட்றான், நம்ம ஆசைக்கு சாப்பிட்றோம், அப்புறம் அவஸ்தைப்படுறது யார்? இது இப்போ போகிறது ஒரு 10வது ரவுண்டு போதும். அப்புறம் தம்பி வீட்டில் போய் பார்க்கணும். இது 10 12 ரவுண்டு முடிஞ்சிச்சிட்டோன்னே தம்பிக்கு இட்லி வாங்கிட்டு வரணும். என்னடா
மேஜிக் பண்ணி காட்டுங்க அங்கிள்.
ஓ, இந்த பசங்க நம்ம வீட்டாண்ட இருக்க பசங்க எத்தனை வாட்டி மேஜிக் பண்ணாலும் மறுபடியும் மறுபடியும் காட்ட சொல்லுவாங்க. மேஜிக் பண்ணிடலாமா?
பண்ணிடலாம்.
பண்ணிட்டா போச்சு. ஏற்கனவே பண்ணி உங்களுக்கு காமிச்சிருக்கேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், பண்ணிட்டு வந்துடுறேன். காயின்ஸு
எப்படி வந்தது? இதான் எங்களுக்கும் தெரியல.
யோசிச்சு பாருங்க, இங்கேருந்து தானே வந்துச்சு. பட் என்கிட்ட எதுவுமே இல்லை.
ஆமா
பட் எப்படி வந்துச்சு?
ஆமா, நீங்க காலையில இருந்து எடுத்துருவீங்க.
செக் கையெல்லாம் செக் பண்ணல, அதான் மேஜிக். பாய், ஆரம்பிக்கலாம். ஓகேவா? Bye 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 bye.
பாய் பாய்.
பசங்களை எத்தனை வாட்டி மேஜிக் பண்ணால் மறுபடியும் மறுபடியும் பண்ணுவாங்க. என்னென்னா என்கிட்ட காயின்ஸ் வாட்ச் இருக்காது, மோதிரம் எதுவுமே இருக்காது. ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் அவங்க பாக்கெட்லேருந்து ஒரு 10 ரூபா என்னால் எடுக்க முடியும். இந்த மேஜிக் உங்களுக்கும் தெரியும்னு நினைக்கிறேன் இல்லையா? தெரியுமா? தெரியுன்றவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, போயிட்டு வந்துடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம்.
நாளைக்கு அப்பா அம்மா, நாளைக்கு அப்பா அம்மா, நாளைக்கு நிகழ்ச்சி காப்பி, நிகழ்ச்சி காப்பி.
ஆ ம்
நான் சாப்பாடு இட்லி, தோசை, வடகை, சப்பாத்தி.
நைட்டு இட்லியா தோசையா வடகரியா சப்பாத்தியா கேட்குற கேள்வி கமெண்ட்டில் பதில் சொல்லுங்கள். சொல்ல சொல்லு, கமெண்ட் சொல்லு, கமெண்ட் கமெண்ட் சொல்லுங்க.
சொல்லுங்க. கமல் சொல்லுங்க.
நான் சத்தியமாக சொல்கிறேன், இதெல்லாம் கமெண்டெல்லாம் சூரியகிட்ட படித்து காமிப்பேன் நான். அவன் பேசுகிற வீடியோ அவனுக்கே காமிப்பேன், அவனுக்கு ஒரு சந்தோஷம். அதில் ரெண்டு மசால் தோசை, சரி ரெண்டு மசாலோட ஏன்டா சாப்பிட்டுன்னு இருக்குது. அதை சாப்பிட்டதுக்கு பரிகாரமாக ஒரு 10 15 ரவுண்டு போயிட்டு வந்துட்டேன். இருந்தாலும் எடுத்துன்னு வருது. மற்ற நேரத்தெல்லாம் சாப்பிட்டா ஒன்றும் ஆகாது.
ஆ
சொல்லு.
சொல்லுங்க.
வாஷிங் மிஷினில் என்னோடய துணியை போட்டிருக்கேன்.
டம டமன்னு
அது வந்து சுட்டு சுட்டு போகிறதால அந்த ட்ரை ஆகிறப்ப டம டம சவுண்டு அதுக்காக தானே இப்போ வந்துச்சா டம டமன்ட்டு.
அத்தனை குட் குட்.
சூரிய துணி அவ்வளோ பத்திரமா பார்த்துக்கிறான்.
ஏ
சரி ஆயிடுச்சு.
ஆ. இல்ல, தப்பு.
வாஷிங் மிஷின் டமால் டிமில் டமால் டிமில் ஆடுது வாஷிங் மிஷின். இல்லை இல்லை, துணி மொத்த மொத்தையாக போட்டாலும்.
காய் தப்பு.
தப்பெல்லாம் கரெக்டு தான். துணி மொத்த மொத்தையாக போடுறான்ல, சுருட்டி போடக்கூடாது, அப்படியே போடணும்.
ஐயோ, பார்க்கணும்.
பரவாயில்ல.
பார்க்கல நானு.
Right, okay.
நானு பார்க்கல.
ஆசையாக துன்பத்துக்கு காரணம்னுவாங்க. வடையை சாப்பிட்டு அவஸ்தையாக இருக்குது தண்டது. இன்னைக்கு கிட்டத்தட்ட நான் ஒரு 500 கலோரி 600 கலோரி கம்மி பண்ணியிருக்கேன்னா அந்த ரெண்டே ரெண்டு மசாலா மட்டும் ஒரு 150 200 கலோரி இருக்கும் போல இருக்கு. சாரி சாரி சாரி, மறந்து, சாரி சாரி சாரி.
தடை தப்பு.
ம்.
ஆ சொன்னுங்க வாங்க. பா இச்சிக்க பா. அப்பா அம்பா.
ஆ, சாரி சாரி சாரி.
பா இச்சிக்க பா.
அம்மா, எங்கள் அம்மா மறந்துட்டேன்.
கிழமை ஒன்று கிழமை.
உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே, என்றும் உமக்கே நாம் நன்றி சொல்லுவோம்.
தைய தந்தியே. கிழமை.
இப்போ அந்த பார்க்கில் வாக்கிங் போயிட்டு வெளியே வரப்போ வணக்கம் சார் சொல்லியிருப்பேன். அதை கொஞ்சம் நோட் பண்ணுங்க. சொல்ல நான் பேசினே வந்தேன். ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர் எதிர்க்க வந்துட்டார். டக்குன்னு வணக்கம் சார்ட்டு நான் வெளியே வந்துட்டேன். நம்ம யூடியூப் எடுத்துட்டோம், என்ன பண்ணுற எது பண்ணுற கேட்ட பயட்டேன். பட் அவர் உள்ளே போயிட்டார். சரி, உள்ளே போயிட்டு என்ன பண்ணார் எட்டி பார்த்தா கை கட்டின்னு அப்படியே ஃபுல்லாக வேடிக்கை பார்க்குறாரு. அப்புறம் இங்கே இருக்கிறவங்க கேட்டாங்க, என்ன சார் போலீஸ்காரங்க வந்திருக்காங்கன்னா, நேற்று பார்க்கில் வந்து நைட்டு பார்க்கு மூடுற டைமில் ஒரு 8:30 மணிக்கா என்ன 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 வேணும்?
நோட்டு.
அப்புறம் எடுக்கலாம், அப்புறம் எடுக்கலாம், சாப்பிட்டு எடுக்கலாம். ஆ
சாதி.
நான் நாலஞ்சு பசங்க, ஒரு 10-15 பசங்க வந்து கும்பலாங்க கலடா பண்ணதா சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் போயிருக்கு, அதுக்கு வந்திருக்காங்க.
சாதிக நானு.
சரி சரி. பட் எல்லா பார்க்லையும் இந்த மாதிரி போலீஸ் வந்து ஜஸ்ட் ஒரு ரவுண்டாக வந்து அப்படி பார்த்தா ரொம்ப நல்லதாக இருக்கும். ஏன்னா இன்னைக்கு காலையிலேயே சரி விடுங்க.
பாபா மீன் தாண்டான்னு மஜா.
ஆ சரி.
பாடம்.
பவானி வெரி குட் சொல்லி பவானி. ம்.
அஞ்சு மணி மஜா.
ஆ சரி. ஓ சுனிலுக்கிட்டியா? சரி சரி, கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு, சாப்பிட்டு வரேன்னு சொல்லு. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கூட்டிகிட்டு வந்துடுறேன்.
வெயிட் வெயிட்.
அந்த நோட் எடுத்து அவன் எழுதுன காமிக்கணுமா பாருங்க, தெரியுதுங்களா? அவங்க அண்ணி வெரி குட் விட்டுருக்காங்க, தெரிஞ்சுங்களா? வெரி குட் விட்டுருக்காங்க, தெரியுதுங்களா? என்ன எழுதியிருக்கேன் நானும் பார்க்குறேன். பெட்டி டிவி நீ ஃபுல்ட்டாக தான் எழுதியிருக்கான்.
Super.
ஆ?
Super.
ஆ, சூப்பராக இருக்கா சொல்லுங்கள். சொல்லுங்கள், நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள். ஆ, ஓகேவா? Thank you. அது கூட காமிக்க சொல்லிட்டு அவ்வளோ அவஸ்தைப்பட்டுருந்தான். நான் இது என்னது? பவுடர்.
பவுடர்.
இது போ it to.
போ To good.
ஆ, இந்தா, மூடிட்டு நாளைக்கு எழுதுறியா?
உண்டோ.
ம். இவன் வந்து ஈஸியாக இருக்க தான் எழுதி கொடுப்பேன் நான். கஷ்டமாக இருக்கிற லெட்டர்ஸ் எழுதி கொடுக்க மாட்டேன். சுரேஷ் பாபுக்கு சுரேஷ் பாபு கூட எழுதிடுவான். சிலது இப்போ என்ன சொல்கிறது, கஷ்டமான வேர்டெல்லாம் எழுதி சொல்கிறது. இந்த இஸ்ஸு இப்படி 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 போயிட்டு ஒரு இஸ் வருமே. சுரேஷ் வந்து தமிழ் இந்த ஊ போட்டு மேலே இஸ் போடுறது சுரேஷ். இன்னொரு வந்து இப்படி வரும் பாம்பு மாதிரி, அதெல்லாம் அவனுக்கு வராது. ஸோ அவன் டிவி, ராமு, ராஜா, பாட்டி, தாத்தா, அவங்க கஷ்டப்படாமல் இருக்கணும்னு சொல்லி தான் அவனை எழுதி தரேன். அவன் எழுதி ஒன்றும் பண்ண போகிறதில்ல, அவன் எழுதுற அவனுக்கு ஒரு சந்தோஷம்.
அந்த பண்ணி அந்த 50.
ம். சரி, கொஞ்சம் வெயிட் பண்ணு. ஒரு பிரதர் கமெண்ட் பண்ணியிருந்தாரு, சப்ஜா சீட்ஸு, சப்ஜா சீட்ஸ், சியா சீட்ஸா? ஆமாம், அந்த சியா சீட்ஸ் வந்து இப்போ 3 கடையில் கேட்டேன் நான். ப்ரொவிஷன் ஸ்டோரில் கேட்டேன், அங்கே போனே ஒரு நாட்டுக்கு மருந்து கடை செக் போஸ்ட்டில் கேட்டேன், இல்லைன்ட்டாங்க. உண்மையில சொன்னால் சியா சீட்ஸ் எப்படின்னு எனக்கு தெரியாது. சப்ஜா சீட்ஸ்னால் கருப்பாக இருக்கும், நைட்டு ஊற போட்டால் காலைல அப்படியே அந்த ஜவ்வரிசி மாதிரி ஆகிடும். அதை சாப்பிட்டு இருக்கேன், குளிர்ச்சி, உடம்பு இளைக்குன்னாங்க. என் பிரதர் சியா சீட்ஸ்னாங்க. அது என் மருமகளும் சொன்னா போல, அந்த சியா சீட்ஸ் சாப்பிட்டு வாக்கிங் போனால் உடம்பு இளைக்கும்பான்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ இன்றைக்கி அந்த சியா சீட்ஸ் 2-3 கடையில் தேடினா கிடைக்கல. நாட்டு மருந்து கடையில் கிடைக்குமா தெரியல எனக்கு, சொல்லுங்கள். ஓகேவா?
பாபா கல கல.
ஆ, அடுத்து வந்து இன்னைக்கு நைட்டு, இன்னைக்கு காலையில் 2 தோசை, கொத்து தோசை, மத்தியானத்துக்கு கொஞ்சம் ரசம் சாதம் சாப்பிட்டேன். நைட்டுக்கு சப்பாத்தி, 2 சப்பாத்தி. மருமக பன்னீர் வாங்கி சொன்னாங்க, மில்க் மிஸ்ட் பன்னீரும் குடமிளகாவும் வாங்கி சொன்னாங்க. அது ஏதோ தொக்கு மாதிரி தண்ணி பண்ணி தரேன்ட்டு சப்பாத்திக்கு. அதான் நைட்டு. நீ டயட் கண்ட்ரோல் இருக்கேன்.
நில்லு. கொத்து போடுற யாரு?
கொத்து பரோட்டாவா இரவு? இன்னைக்கு கொத்து பரோட்டா காலை.
கொத்து கொத்து.
நான் இன்னைக்கு கொத்து தோசை சாப்பிட்டேன், பார்த்துருப்பீங்க, நல்லா இருந்துச்சுங்களா?
கொத்து தோசை.
எனக்குன்னு தோசை சுரப்பு தான் வராது. தோசை சுரப்பு துண்டு துண்டா போச்சு, அதை நான் கொத்து தோசைன்னு. ஓ, மழை வாழைப்பழம். ஆ, டிங்கு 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 டிங்கு. ஆ, ரைட், ஓகே. அதை சொல்லிடணும், சில சமயம் நான் மறந்துடுறேன், அது அப்புறம் கேட்டுனே இருப்பான்.
பைப்போட்ட கிழமை.
பொட்டு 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 விபூதி.
ஐயோ.
ஏ விபூதி சொல்லு.
சரி.
மறந்துட்டியா? ஆ.
ஆ.
ஃபேன் ஆஃப் பண்ணு, ஃபேன் ஆஃப் பண்ணு, அந்த ஃபேன் ஆஃப் பண்ணு. ஏ, ஃபேனும் ஒரே கலரு, பனியனும் ஒரே கலர். இங்கே பாருங்கள், ஃபேனும் சூரியன் ஒரே கலர் இருக்காங்க பாருங்கள். இல்லை, இந்தா. ஓம் சக்தி ஆதிபரா சக்தி, ஓம் சக்தி ஆதிபரா சக்தி, வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா, ஓம் நம சிவாய. ஓகே.
காய் காய் ஃபேன் நானு.
Good night. ஓ, நீ ஃபேன் ஒன்றா? எப்படி ஃபேன் எப்படி சுத்துது? ஃபேன் வேறு, நீ வேறு, ரெண்டு பேரும் ஒரே கலர். ஃபேன் இவனும் ஒரே கலர் இருக்க சொன்னால் இவன் ஃபேனான்னு கேட்குறான். Good night.
பொண்ணுன்னு நாளை பார்க்கலாம். I do too. பொத்து பொத்து முண்டுப்போ, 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 பொத்து பொத்து முண்டுப்போ.
Good night.
ஒன்று நாளை பார்க்கலாம். பார்க்க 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 பார்க்க.
அப்புறம் என்ன பார்க்குற? ஃபேனா? ஃபேன் ஆகிட்டு இருக்க. சூரி ஃபேன் ஆகிட்டான். சரி சரி, நாளை நைட்டெல்லாம் தான் செஞ்சுட்டு இருப்போம்.